எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி தர்பூசணி அல்வா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பெரிய தர்பூசணியை நான் பொடியாக கட் பண்ணி விதையெல்லாம் நீக்கி வச்சுருக்கேன். 100 கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 150 கிராம் அளவுக்கு சர்க்கரை, 6 டீஸ்பூன் அளவுக்கு நெய், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு 10 முந்திரியை நான் பொடிச்சு வச்சுருக்கேன். இந்த தர்பூசணியை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி விடாமல் அரைச்சிருக்கேன். இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஜூஸ்லேயே நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கலந்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் கலந்து வச்சுக்கலாம். இது கூடயே ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ளேமை ஹை ஃப்ளேமில் வச்சு மெதுவாக கிளறி விட்டுக்கலாம். திக்கான பதம் வரும்போது லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு திக்கான பிறகு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கலர் எதுவுமே சேர்க்கவே இல்லை, தர்பூசணியோட கலரே தான் இது. இந்த மாதிரியே நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். 1 லிட்டர் அளவுக்கு தர்பூசணி பழம் ஜூஸ் வரா மாதிரி பார்த்துக்குங்க. 100 கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக வரும். நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கலாம். முந்திரி சேர்த்துக்கலாம். திக்கான பிறகு இப்போ கேஸ் ஆஃப் பண்ணி சுவையான தர்பூசணி அல்வா இப்போ செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.